ஹேமா மாலினி உங்களுக்கு நல்லா தெரியும். அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரியலனாலும் உங்க அம்மா அப்பா கிட்ட காட்டினீங்கன்னா, இவங்க பாலிவுட்ல நடிச்சவங்களாச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கேட்பாங்க. இவங்க என்னதான் பாலிவுட்ல நடிச்சாலும் வீட்லயே தமிழ் தான் பேசுவாங்க. தமிழ் தவிர வாயிலே வராது. ஏன்னா அவ்வளவு அழகா தமிழ் பேசுவாங்க. பிரஸ் மீட்ல பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு தமிழ் தான் பேசுவாங்க, போயிட்டே இருப்பாங்க.
सब अंदर जा सकते हैं। आप सब अंदर जाइए, आप अंदर जाइए, आप सब।
சோ இவங்க மேல ஒரு நல்ல பேர் இருந்துச்சு, இப்போ கிடையாது. இவங்களோட பொண்ணு ஈஷா, இவங்களும் தூமஜாலே தூமஜாலேன்னா வந்து ஆடினாங்க. இவங்களும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சரி, இப்ப என்ன கான்ட்ரவர்சி, ஹேமா மாலினி என்ன பண்ணாங்க, அவங்க எப்படி தமிழ் என்ன சொல்ற வர எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹேமா மாலினி திருச்சியில பிறக்குறாங்க. பிறந்த உடனே அவங்களுக்கு நடிகை ஆகணும் ஆசை வருது. அதே எல்லாரும் மாதிரி அவங்களும் நடிகை ஆகுறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா பாலிவுட்ல என்டர் ஆகுறாங்க. ஆரம்பத்துல பெரிய பேக்லாஷ் இவங்களுக்கு கிடையாது. அதன் பிறகு ஒரு கட்சியில சேர்ந்த பிறகுதான் இவங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. ரீசெண்டா ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடக்குது. அங்க பசங்களுக்கு மெடலை போடணும். அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. அந்த மெடலை போடும் போது எவ்வளவு மூஞ்சிய உருன்னு வச்சுட்டு மெடல் போடுறாங்க. அது கூட பரவாயில்ல, மெடலை போட்டு இப்படி கையை தொடக்கிறாங்க. அப்ப சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படி மெடல் போடும் போது அப்படி என்ன ஒரு வன்மமான எண்ணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இன்னொரு வாட்டி என்ன நடக்குதுன்னா, இவங்க வெளியே வரும்போது பொதுவாகவே நடிகைனா நான் போட்டோ எடுக்கணும்னு வந்து பல பேருக்கு தோணும். என்ன பண்றாங்க, நான் போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் நிக்கிறாங்க அப்படின்னு பண்றாங்க. அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஹேமா மாலினி தொடர்ந்து இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் வந்து பேக்லாஷ் வந்துட்டே இருக்கு. எப்படி நம்ம ஜெயா பச்சனை வந்து திட்டுறோம், ஜெயா பச்சன் அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க. ஆனா ஜெயா பச்சன் அது பண்றாங்கன்னா அவங்க இவ்வளவு ரூடா இருக்கிறதுக்கு ரீசன் இருக்கு. பிரஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடியே துரத்திட்டு வந்து தேவையில்லாம பண்ணிட்டு இருப்பாங்க. ஜெயா பச்சனோட கோவம் வந்து மோஸ்ட் ஆஃப் the times வந்து நியாயமா தான் இருக்கும். பட் ஹேமா மாலினி அப்படி கிடையாது. இன்னொரு ரீசன் கேட்டீங்கன்னா இன்னும் காண்டாவீங்க. ஜனவரியில பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால எலெக்ஷன்ஸ் நடக்குது, உங்களுக்கு தெரியும். எலெக்ஷன் நடக்கும்போது எல்லாம் லைன்ல நிக்கிறாங்க. இந்த அம்மா மட்டும் என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் போய் போட்டுறேன், I am VIP அப்படின்னு சொல்லி உள்ள போய் போட்டு வந்துட்டாங்க. அங்க இருந்த பெரியவரு வச்சு சேராரு, நாங்கெல்லாம் இங்க 2-3 மணி நேரம் என் வயசுக்கு நிக்கிறோம், உனக்கு என்ன அப்படின்னு கேட்டதுக்கு நான் I am VIP அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கண்ணு உருட்டி உருட்டி காமிக்கிறாங்க. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. உடனே இவங்க பேச முடியலன்னொடனே இன்னொருத்தவங்க விடுறாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது முத தடவை கிடையாது ஹேமா மாலினி கான்ட்ரவர்சி பத்தி. இவங்க 2014ல இருந்து 2015ல ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு பொண்ணு அப்பாவும் பைக்ல போயிட்டு இருக்காங்க. இவங்க தான் இடிச்சுட்டாங்க. அந்த பொண்ணை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்து விட்டுருக்காங்க. இப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா அப்படின்னா நான் சொல்ல, ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது அவங்க காசுக்கு எங்க வேணாலும் நல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துக்கலாம்ல. ஆனா அப்படி பண்ணாம காசும் கொடுக்காம என்ன தெரியுமா பிளேம் பண்ணாங்க, அவங்க அப்பவே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டாங்க, அப்ப இப்படிதான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் ஈவன் இந்த கரூர் நடந்த சம்பவம் கூட இருக்குதே, அதுலயே என்ன சொன்னாங்கன்னா இதுல முழுக்க முழுக்க விஜய் மேலதான் தப்பு அப்படின்றாங்க. ஸோ தன்னோட விஐபி ஸ்டேட்டஸ் வச்சு பணத்தை வச்சு எவ்வளவு கேவலமா மிச்சவங்களை ட்ரீட் பண்றாங்க அப்படிங்கிறது எவ்வளவு எவிடென்ட்டா தெரியுது அப்படிங்கிறது ஹேமா மாலினிட்ட நம்ம நல்லாவே கத்துக்க முடியும். சரி, இப்ப இவங்களை பத்தி ஒரு வீடியோ இவ்வளவு நேரம் வந்துச்சு. ஆனா நிஜமாவே ஹேமா மாலினி போல ஒரு 5 ஆக்ட்ரஸ் எப்ப பாரு மக்கள்கிட்ட சிடுசிடுன்னு தான் இருப்பாங்க. அவங்க யாரு அப்படிங்கிறத நான் வீக்கெண்ட்ல சொல்லுவேன். அதுக்கு நீங்க இப்பவே வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எனக்கு உடனே வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் வரோம்.